ஒரு படத்தை நம்ம ஆக்டருக்காக பார்த்திருப்போம், இல்ல டைரக்டருக்காக பார்த்திருப்போம், ஏன் ஒரு சில படங்களை ஹீரோயினுக்காக கூட பார்த்திருப்போம். அந்த படத்தை நம்ம சாதாரணமா பார்க்கும்போது தெரியாத புரியாத பல விஷயங்கள் அதே படத்தை கொஞ்சம் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது எக்கச்சக்க சீக்ரெட்ஸ் நம்ம கண்களுக்கு புலப்படும். ஒரு சீனை எப்படி கன்வே பண்ண நம்ம ஆடியன்ஸ் இம்ப்ரெஸ் பண்ண முடியும்னு யோசிச்சு ஒவ்வொரு சீனுக்குள்ளேயும் பல வேலைகளை நம்ம டேரக்டர்ஸ் பார்த்திருப்பாங்க. அப்படி நம்ம டேரக்டர்ஸ் ஒவ்வொரு சீனுக்கு பின்னாடி பண்ணியிருக்க சில சீக்ரெட்டான விஷயங்கள், நுணுக்கங்கள், அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப வீடியோக்குள்ள போலாமா? இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் RRR. இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கும்போது டைட்டில ஸ்டேட்டஸ்ல போட ஆசைப்பட்டு எத்தனை பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம்னு நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் ஹவர் வரப்போவே கேமரா ஆன் பண்ணிருப்போம், ஆனா ஏமாற்றம் தான். சரி, செகண்ட் ஹவர் வரப்போவது டைட்டில் போட்டுருவாங்கன்னு ஆசையா கேமரா ஆன் பண்ணிருப்போம், ஆனா அங்கேயே அவமானப்பட்டு கடுப்பாகி போனை கீழே வச்சிருப்போம்.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
யாரெல்லாம் அப்படி கடுப்பாக்கி போனை கீழே வச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, கண்டென்ட் குள்ள வருவோம். rajamouli அவர்கள் இந்த படத்துல பல ரகசியங்களை வச்சிருக்காரு, ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த படத்தோட இன்ட்ரோ டைட்டிலேயே ஒருத்தர் ஃபயர் ஒருத்தர் வாட்டர்ன்றத ரெண்டு சைடா பிரிச்சு சொல்லியிருப்பாரு, அது எல்லாருமே நோட் பண்ணிருப்போம். ஆனா இந்த படத்தோட மொத்த கதையும் ஒரு ஷார்ட்ல சொல்லியிருப்பாருன்னு சொன்னா நம்ப முடியுமா? அது இந்த ஷார்ட் தான். என்ன ரெண்டு பேரும் கை கோத்தாச்சு, கிளைமேக்ஸ்ல ரெண்டு பேரும் கை கோப்பாங்க, அதானே சொல்ல வரீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. அது இல்ல, இது வேற.
வளராதடா.
ராமா எதுக்கு அங்க வருவாரு? நம்ம நாட்டை காப்பாத்த ஆயுதம் வேணும், அது இந்த வெள்ளைக்காரங்களை அழிச்சு எப்படியாவது இங்க இருந்து தூக்கிட்டு போகணுன்றதுக்காக வருவாரு. பீம் எதுக்கு வருவாரு? மல்லியை காப்பாத்த. இந்த ரெண்டு விஷயமும் இந்த ஒரே சீன்ல வந்திருக்கும். பீம் அந்த குழந்தைய நெருப்புல இருந்து காப்பாத்தி ராமா கிட்ட தூக்கி போடுவாரு. ராமா அவர் வச்சிருந்த கொடியை தண்ணியில நினைச்சு பீம் கிட்ட தந்துடுவாரு. இன்னும் நல்லா சொல்லணும்னா குழந்தையை காப்பாத்த ராமா பீம்க்கு ஹெல்ப் பண்ணுவான், துப்பாக்கிலாம் எடுத்து நாட்டை காப்பாத்த பீம் ராமுக்கு ஹெல்ப் பண்ணுவான். இதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இது ஒரு ஹிடன் டீட்டெயிலா பீமோ ராமாவும் மீட் பண்ற ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சீன்லயே rajamouli வச்சிருப்பாரு.
பின்றியடா.
இதே மாதிரி பீமோட இன்ட்ரோ சீன்ல பாத்தீங்கன்னா பீம் நரிக்காக வைக்கிற ட்ராப்ல புலி வந்து மாட்டிக்கும். அந்த புலி பீமையே கொல்ல பாக்கும். அதுக்கப்புறம் அதுகிட்ட இருந்து தப்பிச்சு அது ஒரு வலைக்குள்ள மாட்டி விட்டு அதுக்கு மயக்க மருந்து கொடுத்த பீம், என்னோட தேவைக்காக உன்னை கொஞ்சம் தாக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடு தம்பின்னு புலி கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. இந்த சீன் ஒன்னும் சும்மாலாம் rajamouli அவர்கள் இன்ட்ரோ சீனை வைக்கல, இதுக்கு பின்னாடி ஒரு ஹிடன் டீடைல் இருக்கு. நரிக்கு வச்ச குறியில எப்படி புலி வந்து மாட்டிக்கிச்சோ அதே மாதிரி தான் ராமா வெள்ளக்கார நரிகளுக்கு வச்ச குறியில பீம்ன்ற புலி வந்து மாட்டிக்குவான். வேற வழி இல்லாம ராமும் பீம் அடிச்சு கொடுமைப்படுத்துவான். அதுக்காக மனசுக்குள்ளே ராமனோட தம்பி பீம் கிட்ட மன்னிப்பும் கேட்பான். சோ பீமுக்கு இந்த படத்துல என்ன நடக்க போகுதுன்றத rajamouli ஒரு ஹிண்டா அவரோட இன்ட்ரோலயே வச்சிருப்பாரு. அதே மாதிரி RRR படத்துல வர நட்பு சாங்ல ஒரு சீன்ல பார்த்தோம்னா ராமாவும் பீமும் தக் ஆஃப் ஆர் கேம் விளையாடுவாங்க. அதுல ரெண்டு பேரும் பேலன்ஸா விளையாடிட்டு இருக்கும்போது பீம் பக்கம் இருக்க ஒரு பொண்ணு ஆனா கெட்டியா புடிச்சு இழுங்கன்னு சொன்னதும் கயிறை புடிச்சு பீம் டைட்டா இழுப்பாரு. அந்த குழந்தைக்காக ராமாவும் விட்டு கொடுத்து கோட்டை தாண்டி வந்துருவாரு. சோ மல்லிக்காகவும் பீமோட விடாமுயற்சிக்காகவும் ராமா தன்னோட கொள்கையை விட்டு கொடுக்க போறாருன்றத இந்த ஷார்ட் மூலமா rajamouli நம்மளுக்கு கன்வே பண்ணிருப்பாரு. இதே மாதிரி அடுத்தடுத்து படத்துல என்ன நடக்க போகுதுன்றத குட்டி குட்டி ஷார்ட் மூலமா rajamouli நம்மளுக்கு சூப்பரா கன்வே பண்ணிருப்பாரு.
பெரிய விஷயம் ஐயா.
அடுத்து பார்க்க போற படம் நான் சிகப்பு மனிதன். இந்த படத்துல பார்த்தோம்னா படத்தோட டைட்டிலோட கனெக்ட் ஆகுற மாதிரி சில விஷயங்களை டேரக்டர் திரு பண்ணிருப்பாரு. படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்தே ரெட் கலருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொரு ஷாட்லயும் ரெட் கலர்ல ஏதாவது ஒரு பொருளை பிரைட்டா தெரியற மாதிரி ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. படத்தோட ஸ்டார்டிங் டைட்டில் நேமே பார்த்தோம்னா ஒயிட் கலர்ல இருந்து ரெட் கலர்ல சேஞ்ச் ஆகும். டைட்டில் முடிச்சு உள்ள வந்தோம்னா விஷால் வர பைக்கோட பேக் லைட்ல ஆரம்பிச்சு அவங்க துப்பாக்கி வாங்க போற வீட்டோட கேட் கலர், அந்த வீட்டுக்கு எதிர்க்க காய வச்சிருக்க புடவை, துப்பாக்கி எடுக்க போன இடத்துல அந்த துப்பாக்கி மறைச்சு வச்சிருந்த பக்கெட்டு, அந்த துப்பாக்கில எடுத்து அசம்பிள் பண்ணி காட்டுற பெட்டி, துப்பாக்கி வாங்கிட்டு விஷால் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஷாலோட வீட்டுல இருக்க தேங்காய் பாட்டில், சென்ட் பாட்டில், பெண்ணுன்னு ஆரம்பிச்சு சரண்யா பொன்வண்ணனோட பெட் கவர் வரைக்கும் எல்லாமே ரெட் கலர் இருக்கும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த போர்ஷன் விஷால் சிகப்பு மனிதனா மாறினதுக்கு அப்புறம் நடக்கிற போர்ஷன்றதை நம்மளுக்கு சொல்ற மாதிரி தான் டேரக்டர் ரெட் கலருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த சீன்ஸ் எடுத்திருப்பாரு.
ஐயோ, இது நல்லா இருக்கே.
திரும்ப பிளாஷ்பேக்கு போய் விஷாலோட சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சு லக்ஷ்மி மேனனுக்கும் அவருக்கும் என்ன ஆச்சுன்னு சொல்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெட் கலர் திங்ஸ் அப்படியே குறைச்சிட்டு கிரீன் கலருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டேரக்டர் எடுத்திருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு விஷாலோட சின்ன வயசு ஸ்கூல் ட்ரெஸ்ஸே பாத்தீங்கன்னா கிரீன்ல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் சீன்ல சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் கட்டியிருக்க சாரி, விஷால் கூடவே சுத்துறவரோட ஃப்ரெண்ட் ஜெகனோட டிஷர்ட்னு விஷாலை சுத்தி கிரீன் கலரை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஏன் லக்ஷ்மி மேனன் அவங்க பிரெக்னண்டா இருக்க விஷயத்த விஷால் கிட்ட சொல்ற சீன்ல கூட பார்த்தோம்னா அவங்க சுடிதார் கலர், வளையல் கலர்னு எல்லாமே கிரீன்ல தான் இருக்கும். லக்ஷ்மி மேனனை எல்லாரும் அடிச்சு ரேப் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா முக்கியமான எல்லா விஷயங்களையுமே ரெட் கலர்ல தான் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் விஷால் சிகப்பு மனிதனா மாறிட்டாருன்றதை நம்மளுக்கு சிம்பாலிக்கா சொல்ற மாதிரி டேரக்டர் ரெட் கலரை யூஸ் பண்ணிருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு லக்ஷ்மி மேனன் ரேப் பண்ண அந்த கும்பல் வந்த காரு ரெட் கலர் தான். விஷால் அந்த ரவுடிங்களை கண்டுபிடிக்க போலீஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கும் போது போலீஸ்ல டீடைல்ஸ் கொண்டு வந்து விஷால் கிட்ட கொடுப்பாரு. அந்த முக்கியமான டீடைல்ஸ் கொண்டு வந்த கவர் கூட பார்த்தோம்னா ரெட் கலர்ல தான் இருக்கும். அதே மாதிரி விஷாலோட பெரிய ப்ராப்ளமே அதிர்ச்சி ஆகும் போது சந்தோஷப்படும் போது தூங்குறது தான். அவ தூங்காம இருந்தா தான் அந்த அக்யூஸ்டுங்களை கண்டுபிடிக்க முடியும்னு எந்த சத்தமும் அவரோட காதுல விழாம கண்ட்ரோல் பண்றதுக்காக விஷாலோட டிவைஸ் வாங்குவாரு. அதுவும் பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல தான் இருக்கும். ஏன் அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் லக்ஷ்மி மேனனோட அப்பா கூட்டிட்டு வந்து விஷாலோட வீட்டுல விட்டுட்டு போவாரு. அப்ப விஷால் கிட்ட மீராவை நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப விஷாலுக்கும் மீராவோட அப்பாவுக்கும் நடுவுல ரெட் கலர்ல ஒரு ஆப்ஜெக்டா அவுட் ஆஃப் போக்கஸ்ல டேரக்டர் காமிச்சிருப்பாரு. அதே சீன்ல விஷால் லக்ஷ்மி மேனனா ஆர்வமா போய் உள்ள பார்க்கும்போது லக்ஷ்மி மேனனோட பெட் மேல ரெட் கலர்ல ஏதோ ஒரு துணி இருக்கும். அப்படியே விஷால் பக்கமா கேமராவை திருப்பும் போது அந்த ஃபீலிங்கான சீன்ல ரெட் கலரை எப்படியாவது ஃபோக்கஸ் பண்ணி காட்டணுன்றதுக்காக விஷால் பக்கத்துல இருக்க சுவிட்ச் பாக்ஸ் மேல ரெட் கலர்ல தைலம் டப்பாவை வாண்டடா வச்சு அதுக்கு ஒரு ஃபோக்கஸை டேரக்டர் போட்டு விட்டுருப்பாரு. இப்படி ரெட் கலரை வேணும்னே பல இடங்கள்ல டேரக்டர் திணிச்சிருப்பாரு. அந்த அக்யூஸ்ட்ல ஒருத்தனை விஷால் கண்டுபிடிச்சி அவனை கொல்லணும்னு துரத்திக்கிட்டே ஒரு பில்டிங்ல ஓடுவாரு. அந்த பில்டிங்ல தான் விஷால் எல்லா அக்யூஸ்டுங்களையுமே கொல்லுவாரு. அந்த பினிஷ் பண்ணது பில்டிங்ல திரும்புற பக்கம்லாம் ரெட் கலர் மட்டுமே கண்ணில் படுற மாதிரி டேரக்டர் செட் பண்ணிருப்பாரு. அங்க இருக்க வலைங்க, கம்பியில அடிச்சிருக்க பெயிண்ட், செவுருல அடிச்சிருக்க பெயிண்ட், ஏன் விஷால் அடிக்க யூஸ் பண்ண இரும்பு ராட் வரைக்கும் எல்லாமே ரெட் கலர்ல தான் இருக்கும். ஏன் செத்து போன சேகரை ஒரு ட்ரம் குள்ள மறைச்சு வைப்பாங்க. அந்த ட்ரம் கூட பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல தான் இருக்கும். எல்லாரையும் சாகடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த டைரி பக்கத்துல இருக்க பெண்ணை பிளாக் கலர்ல மாத்திருப்பாங்க.
விஷால் அவர்களோட காஸ்டியூமும் பிளாக் கலர்ல மாறி இருக்கும். ஆக மொத்தத்துல இந்த படத்துல விஷாலோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை கலர் கலரா பிரிச்சு டைரக்டர் சொல்லியிருப்பாரு.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
அடுத்து பார்க்க போறது KGF 1 and 2. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டேரக்டரோட ஹிடன் டீடைல பார்க்க போறது இல்ல, ஹிடன் டேலண்ட்டை பார்க்க போறோம். என்னைக்காவது KGF படம் ஏன் ஹிட் ஆச்சுன்னு யோசிச்சிருக்கோமா? பப்ளிக் கிட்ட கேட்டோம்னா படம் வேற லெவல், ஃபுல்லா கூஸ் பம்ப் சீன்ஸ், ஆக்ஷன் சும்மா தெரிக்குது, எமோஷன்ஸும் நல்லா இருக்குன்னு பொத்தம் பொதுவா சொல்லிட்டு போயிடுவாங்க.
ராக்கி பாய் ராக்கு தான். கன்னட நடி ஆக்ஷன்லாம் வேற மாதிரி.
ஆனா இந்த படத்துக்கு பின்னாடி டாக்டர் prashanth neel ஓட குட்டி குட்டி சூட்சமமும் கிரியேட்டிவ் ஐடியாஸும் கொட்டி கிடக்குது. எக்ஸாம்பிளுக்கு படத்தோட ஃபர்ஸ்ட் சீனே பிரைம் மினிஸ்டர் நம்ம ராக்கிக்கு டெத் வாரண்ட் கொடுக்குற சீனை வச்சு அங்கிருந்து ஹீரோக்கான பில்டப்பை ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. பிரைம் மினிஸ்டரே ஷூட்டிங் ஆர்டர் போட்டிருக்காங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான், இவன் என்னெல்லாம் பண்ணிருப்பான் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட் ஆடியன்ஸ்க்கு கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கேரக்டரை நோக்கி நம்மள மூவ் பண்ணிருப்பாங்க. அதுவும் அந்த கேரக்டரை டைரக்டா காட்டியிருந்தா கூட நம்ம மைண்ட்ல ராக்கி கேரக்டர் இந்த அளவுக்கு நின்னு இருக்கும் நின்னு இருக்காது. அவர் பண்றதெல்லாம் பார்த்து நம்ம நம்பியிருக்கவும் மாட்டோம். ஆனா டைரக்டர் ரொம்ப பிரில்லியண்டா ராக்கி கேரக்டரை சின்ன வயசுல இருந்தே கேரக்டர் ஸ்டேஜிங் பண்ணி அவன் எவ்வளவு பெரிய பிடிவாதக்காரன், அவன் எதுக்கு இவ்வளவு அடமெண்டா இருக்கான்றதை நம்மளுக்கு கன்வே பண்ணிட்டதால அதுக்கப்புறம் அந்த ராக்கி கேரக்டர் பண்ற எல்லா விஷயமும் நம்புற மாதிரி இல்லைனாலும் நம்ம அதை ஏத்துக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹீரோ கேரக்டருக்கு மட்டும் இல்ல, அந்த படத்துல இருக்க சின்ன சின்ன கேரக்டர் கூட பில்டப் ஏத்தி அந்த மொத்த பில்டப்பையும் ஹீரோ பக்கமா சாட்சி விட்டுருப்பாரு prashanth neel. எக்ஸாம்பிளுக்கு ராக்கி பத்தின கதை எழுதின அந்த ஆத்தர் கேரக்டர் கூட அவ்வளவு அழகா பில்டப் பண்ணி சொல்லியிருப்பாங்க.
அவர் ஒரு வார்த்தை எழுதுறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிப்பார். அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்காருன்னா
எப்படின்னா மிஸ்டர் ஆனந்த் ஒரு வார்த்தை எழுதுறதுக்கே 100 டைம் யோசிப்பாரு. அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்காருன்னா அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்லி அவரோட கேரக்டரையும் அவர் சொல்ற விஷயங்கள் எவ்வளவு உண்மையா இருக்குன்றதையும் நமக்கு கன்வே பண்ணி அதுக்கப்புறம் அவரை வச்சு கதை சொல்ல வச்சிருப்பாரு. அவர் சொல்ற கதையை கேட்கிற அந்த சேனலோட ஹோஸ்ட் கூட அந்த அளவுக்கு பில்டப் ஏத்திருப்பாங்க. அந்த சேனலோட ஓனர்ல இருந்து அங்க வேலை செய்யற ஸ்டாஃப் வரைக்கும் அவங்கள பார்த்து எப்படி பயப்படுறாங்கன்றது மூலமா நம்மளுக்கு அந்த கேரக்டர் எவ்வளவு போல்டானவங்க, எப்படிப்பட்ட ஜேர்னலிஸ்ட்ன்றதை சொல்லியிருப்பாரு. அந்த ஜேர்னலிஸ்ட் கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாம அந்த கதையை கேட்க உட்காருது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கதையில ரொம்ப இன்வால்வ் ஆகி அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அவங்க கேள்வியா கேட்கும் போது அவங்கள மாதிரி நம்மளும் ராக்கி அடுத்து என்ன பண்ண போறோம் அடுத்து என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இவங்களுக்கு மட்டும் இல்ல, KGFல இருக்க முக்கியமான பல கேரக்டர்ஸ்க்கு டேரக்டர் சூப்பரா பில்டப் கொடுத்திருப்பாரு. கருடன், சூரியவர்தன், ஷெட்டி, ஹீரோயின் ரீனா, வானரம்னு எல்லா கேரக்டருமே சும்மா ஏனோ தானோன்னு கதைக்குள்ள கொண்டு வராம அவங்க கேரக்டரை ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி படத்துல யூஸ் பண்ணிருப்பாரு. ஹீரோயினாலே கவர்ச்சிக்கு தான்ற மைண்ட் செட்ல இருக்க டேரக்டர்ஸ்க்கு நடுவுல ஹீரோயினுக்கும் சூப்பரா பில்டப் கொடுத்து ஒரு ரக்கட் அண்ட் போல்டான கேரக்டர் நம்மளுக்கு காட்டி ஹீரோக்கு ஹீரோயின் ஜாடி கேட்ட மோடின்றதை நம்மளுக்கு கன்வே பண்ணிருப்பாரு. எத்தனை மாஸ் ஹீரோ மூவிஸ்ல ஹீரோக்கு ஈக்குவலா ஹீரோயினுக்கு பில்டப் ஏத்திருப்பாங்க சொல்லுங்க. prashanth neel ட்ரை பண்ண இந்த விஷயமே எல்லாரையும் ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஆத்தர் ஆனந்த் இளங்கலை அவரோட சின்ன வயசுல ராக்கி பாயோட கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தர் தேடி போயிருப்பார்ல, அந்த கேரக்டர் கூட பார்த்தோம்னா ஒரு மாதிரி நக்கலா கொஞ்சம் கூட பயமே இல்லாத ஒரு கேரக்டரா டேரக்டர் டிசைன் பண்ணிருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு ஆனந்த் இளங்கலை அவர்கிட்ட நீங்க பயப்படாம ராக்கி பாய் பத்தி சொல்லுங்க, நான் உங்க பேர்லாம் போட மாட்டேன்னு சொல்லும் போது அவர் ரொம்ப தைரியமா என் பேரை முழுசா எழுதணும்னு சொல்லி அவரோட பேரை சொல்லுவார் பாருங்க. அதுல நம்ம பெருசா நோட் பண்ணி பேசலனாலும் இந்த மாதிரி சீன்லாம் பேக்ரவுண்ட்ல படத்துக்கான ஸ்ட்ரென்த்தை கூட்டிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி படத்துல டிராவல் ஆகுற சின்ன கேரக்டர்ஸ் கூட அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க ஸ்டைல், தோரணை, பாடி லாங்குவேஜ்னு எல்லாத்துலயும் மெனங்கெட்டு prashanth neel ஒர்க் பண்ணிருக்கிறது நல்லாவே தெரியும். அண்ட் ராக்கியோட மாசம் நம்ம ஏத்துக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அவங்க அம்மாவோட எமோஷன் சீன்ஸ். ராக்கி எப்பெல்லாம் பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ண போறானோ, எப்பெல்லாம் டவுன் ஆகுறானோ அப்பெல்லாம் அவன் பண்றதை நம்ம ஏத்துக்கணும். அவன் பண்றதுலாம் அவங்க அம்மாக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தாலதான்றதை ரெஜிஸ்டர் பண்றதுக்காக ராக்கியோட ஒவ்வொரு பெரிய மூமெண்ட்டுக்கு முன்னாடியும் அம்மா சென்டிமெண்ட்டையும் ராக்கி சின்ன வயசுல அம்மாவோட வாக்க காப்பாத்த கஷ்டப்பட்டதையும் போட்டு விட்டுருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு KGF 1ல கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு கண்ணு தெரியாத தாத்தாவை ராக்கி காப்பாத்துவார்ல, ராக்கி அந்த தாத்தாவை காப்பாத்தினதுக்கு அப்புறம் தான் கருடனோட மொத்த கூட்டமுமே ராக்கியை தேடும். ராக்கி அவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி சீன் கூட பாத்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட் தான் போட்டு விட்டுருப்பாங்க.
ஏய் போங்கடா போங்கடா, பே கிழவனுக்கு குளிய தோணுங்கடா.
இவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸை வேற ஏதாவது படத்துல போட்டு விட்டுருந்தா கண்டிப்பா அந்த படம் ட்ரோல் கண்டென்ட்டா தான் உலா வந்திருக்கும். ஆனா KGF கலாய்க்க தோணதுக்கு காரணமே ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸையும் எமோஷனோட கலந்து நம்ம டேரக்டர் கொடுத்தது தான். ராக்கியோட ஒவ்வொரு மாசான ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கு முன்னாடியும் எமோஷன் சீன்ஸை போட்டு அந்த எமோஷனோடய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்துப்பாரு. அதான் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை நம்மள கலாய்க்க விடாம கதையோட கனெக்ட் ஆக வச்சுது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நெக்ஸ்ட் சினிமாட்டோகிராஃபி. படத்துல கோல்டு ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணிருக்கிறதால ஒரு மாதிரி டார்க் அண்ட் கோல்டு கலர் தீமை தான் இந்த படத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கலர் டோன் KGFக்கு பின்னாடி தான் நிறைய படங்கள்ல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்தியன் சினிமால. அண்ட் எடிட்டிங்ல கூட KGF மூவியோட எடிட்டிங் பேட்டர்ன் வேற லெவல்ல இருக்கும். ஃபைட் சீன்ஸ்ல கட் சும்மா தெரிக்கும். இந்த படத்துல சில சீன்ஸ்ல வர ஃபாஸ்ட் கட் அண்ட் டிசால்வ் எஃபெக்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பர்டிகுலரா ஃபைட் சீன் அண்ட் பில்டப் சீன்ஸ்க்கு செம்மையா யூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த கட்ஸை படம் ஃபுல்லாவே நிறைய இடத்துல பார்க்க முடியும். இதுவும் இந்த படத்தோட ரீச்சுக்கு ஒன் ஆஃப் the reason சொல்லலாம். அடுத்து டைலாக்ஸ். இந்த படத்தோட ஒவ்வொரு டைலாக்கும் நம்மளுக்கு அவ்வளோ கூஸ்பம்ஸ் கிரியேட் பண்ணும். தெலுங்குல இந்த டைலாக்ஸ்லாம் எப்படி கன்வே ஆயிருக்குன்றது தெரியல. ஆனா தமிழ் டைலாக் ரைட்டருக்கு கிரெடிட்ஸை கொஞ்சம் நெஞ்சம் இல்ல ஏக்கச்சக்கமா அள்ளி கொடுக்கணும். ஈச் அண்ட் எவ்ரி டைலாக்ஸையும் அவ்வளோ மாசா யூனிக்கா கிரியேட்டிவா எழுதிருப்பாரு. அம்புட்டு அருமைக்கும் பெருமைக்கும் உரிய அந்த டைலாக் ரைட்டர் யாருன்னு தெரியுமா? நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்துல நாகராஜனா நடிச்சிருப்பார்ல, அவர் தான் இந்த படத்துக்கு டைலாக்ஸ் எழுதியிருக்காரு. இந்த படத்தோட சக்சஸ்க்கு பேக் போனே டைலாக்ஸும் அதுக்கு போட்ட பிஜிஎம்ஸும் தான். ஒவ்வொரு டைலாக்ஸையும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா எழுதியிருப்பாரு. கன்னடா தமிழ் ரெண்டு வருஷன் படத்தையும் பார்த்தவங்க கன்னடா வருஷனை விடவே தமிழ் வருஷன் டைலாக்ஸ் இன்னும் நல்லா இருந்துச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ராக்கி நெருப்பு, எதிரிங்க பெட்ரோல், எதிரிங்க அதிகமானா அவன் ஜாஸ்தியா எரிப்பான். தக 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 தக.
அந்த அளவுக்கு ஒவ்வொரு டைலாக்ஸையும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா எழுதியிருந்தாரு. அந்த டைலாக்ஸ் எல்லாம் ஹீரோவே பேச விட்டுருந்தா நம்ம சிரிச்சிருப்போம். ஆனா ஹீரோ பேச வேண்டிய 1-2 டைலாக்ஸை மட்டும் அவருக்கு பிரிச்சு கொடுத்துட்டு மிச்ச இருக்க டைலாக்ஸை சுத்தி இருக்கவங்கள பேச விட்டு டைலாக்ஸை கரெக்டா பிளேஸ் பண்ணி ரீச் ஆக வச்ச பெருமை டேரக்டர் prashanth நீலையே சேரும். வெளியே நமக்கு தெரிஞ்ச மாஸ் டைலாக்ஸ் ஒரு பக்கம், ஆனா போற போக்குல யூஸ் பண்ண சில டைலாக்ஸ்லாம் படத்துக்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தை கூட்டியிருக்கோம். அதெல்லாம் நோட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு நல்லா தெரியும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ராக்கி அந்த கோல்டு மைன்குள்ள போக முடிவெடுக்கிறதுக்கு இந்த டைலாக் தான் ஒரு ரீசன்.
உலகத்தையே ஆளலாம் சொன்ன, இப்ப இருக்கிற சொர்க்கத்தையும் நரகமாக்கிக்கிட்டோம்.
ராக்கிக்கு இந்த உலகத்தை ஆளணும், பெரிய பணக்காரன் ஆகணும்ன்றது தான் ஆசை. அந்த ஆசை நிறைவேறணும்னா அது எல்டோராக்கு போனதான் நடக்கும்ன்றத அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷன் டைலாக்ஸ்லயே சூப்பரா கன்வே பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி ஏன் ரத்தமும் சிவப்பா இருக்கேடான்னு போற போக்குல yaash பேசுற டைலாக்ஸ்லாம் கூட இந்த படத்துல செம்மையா இருக்கும். இந்த டைலாக்ஸ்லாம் சாதாரணமா கேட்டா சிரிப்பு வந்துரும். ஆனா அதுக்கெல்லாம் உயிர் கொடுத்ததே மியூசிக் தான். ரவி பஷூர் KGFக்கு மியூசிக்கும் பீச்சியமும் வெறித்தனமா போட்டு நம்மள ஒரு கொலைய வச்சிருப்பாரு. வெறும் அந்த தன்னானே நானே வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும்ன்றதையும் காமிச்சிருப்பாரு.
இப்படி prashanth neel இந்த படத்துல ஆர்டோக்ல ஆரம்பிச்சு டப்பிங் டைலாக்ஸ் வரைக்கும் ஒவ்வொன்றுத்துலயும் வித்தியாசமா ட்ரை பண்ணணும்னு எடுத்த முயற்சி தான் இந்த படத்தோட இவ்வளவு பெரிய சக்சஸ். நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது இது வரைக்கும் ஃபிளாப்பே தராத டைரக்டர் vetrimaran அவர்களோட viduthalai படத்தை பத்தி. vetrimaran அவர்கள் கிட்ட இருக்க ஸ்பெஷலே சாதாரண மக்களோட வாழ்க்கையில இருக்க ப்ராப்ளம்ஸை எடுத்து சொல்றது தான். எக்ஸாம்பிளுக்கு பொல்லாதவன் படத்துல பைக் வாங்கினதுக்கு அப்புறம் வர ப்ராப்ளம்ஸ், ஆடுகளம்ல அந்த சேவல் பந்தயத்தால வர ப்ராப்ளம்ஸ், இவ்வளவு ஏன் லேட்டஸ்ட் எடுத்த viduthalai படத்துல கூட அப்படிதான் இருக்கும். இவர் படங்களோட ஹீரோஸ்க்கு வர பிரச்சனை எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் இருக்கும். viduthalai படத்துல சூரிக்கு ப்ராப்ளம் எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்? அந்த ஹீரோயினோட பாட்டிக்கு உதவி பண்ணதுல இருந்து தான். அதே மாதிரி லாஸ்டா சூரி விஜேஸை எதுக்கு தேடி போவாரு? அதே ஹீரோயின்காக தான். இந்த மாதிரி எல்லா சீன்லயும் ஒரு சிம்பிள் கனெக்டா vetrimaran யூஸ் பண்ணிருப்பாரு. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்களை viduthalai படத்துல vetrimaran பண்ணிருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு விஜேஎஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு போலீஸை கொண்டு இருப்பாரு. அதை ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல காமிக்கும் போது விஜேஎஸ் தப்பா தெரிவாரு. அதே இன்னொருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல காமிக்கும் போது ஏன் விஜேஎஸ் அந்த போலீஸை கொன்னாருன்றதை காமிச்சிருப்பாங்க. இதுக்கு பேரு ரேஷமன் எஃபெக்ட். இந்த எஃபெக்டை விருமாண்டி படம் ஃபுல்லா கமல் யூஸ் பண்ணிருப்பாரு. அப்புறம் நைட் சீன்ஸ்க்கு யூஸ் பண்ண லைட் எஃபெக்ட பத்தி சொல்லி ஆகணும். அவ்வளவு பெரிய மலை மேல போய் ஷூட் பண்றதே கஷ்டம், அதுவும் நைட்ல ஷூட் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு மரத்துலயும் லைட்டை தொங்க விட்டு அந்த காடு ஃபுல்லா ஷூட் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி ட்ரெயின் சீக்வன்ஸ்ல வர அந்த சிங்கிள் ஷாட்டை செம்மையா பண்ணிருப்பாங்க. ஏன் இதை இவ்வளவு பெருமையா சொல்றேன்னா, இப்போ ஒரு ஹீரோ ஒரே சிங்கிள் ஷாட்ல டைலாக் பேசுறதுலாம் பெரிய விஷயம் இல்ல. அதுவே 100-200 பேருக்கு இடத்துல சிங்கிள் ஷாட் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். அதுல வேற அந்த சீன்ல ட்ரெயின் மேல இருந்து கீழே விழும். இதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாங்கனாலும் மறுபடியும் ரீஷூட் பண்ணும். மொத்தமா 6 நிமிஷம் வர இந்த சிங்கிள் ஷாட்ல ஆடியன்ஸ்க்கு போர் அடிக்காம இருக்க vetrimaran ஒரு பிரில்லியன்டான ஐடியாவை யூஸ் பண்ணிருப்பாரு. அது என்னன்னா, சைரன்ல ஸ்டார்ட் ஆகிற அந்த சிங்கிள் ஷாட் அப்புறமா மினிஸ்டருக்கு பாஸ் ஆகும், அதுக்கப்புறம் அங்க இருந்து ஜேர்னலிஸ்ட்க்கு பாஸ் ஆகும், அங்க இருந்து ஸ்ட்ரக்சர் தூக்கிட்டு வரவங்களுக்கு பாஸ் ஆகும், மறுபடியும் மினிஸ்டர்னு லாஸ்டா அந்த ட்ரெயின் கீழே விழுகிற வரைக்கும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் மாறி மாறி ஷாட் நகர்த்திட்டே போவாங்க. இதுக்கு பின்னாடி இருக்க மேஜிக் என்னன்னா, நமக்கு ஒரு விஷயத்த சிங்கிள் ஷாட்ல பார்க்க கண்டிப்பா போர் அடிக்கும். அதுவும் ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்க ரொம்ப போர் அடிக்கும். அதே அந்த இடத்துல இருக்க ஒவ்வொருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா கண்டிப்பா போர் அடிக்காதுன்னு யோசிச்சு vetrimaran அந்த சீனை சூப்பரா மேக் பண்ணிருப்பாரு. அந்த சிங்கிள் ஷாட்லயே ஒரு இடத்துல மினிஸ்டர் மேல கேமரா மேனோட நிழல் விழக்கூடாதுன்றதுக்காக ஆர்டிபிஷியலா ஒரு செடியை யூஸ் பண்ணிருப்பாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அந்த செடியோட நிழல் மினிஸ்டர் சட்டியில விழுறது கிளியரா தெரியும். அதே மாதிரி viduthalai படத்துல அந்த ஊர் மக்களோட ஜியோகிராஃபியை vetrimaran அவர்கள் பக்காவா காட்டியிருப்பாரு. அதாவது அந்த ஊர் மக்களோட லொகேஷன், அங்க இருக்க மக்களோட வாழ்க்கை முறைன்னு அந்த ஊரை அப்படியே நம்மளுக்கு சுத்தி காமிச்சிருப்பாரு. இது எதனாலன்னு தெரியுமா? vetrimaran அவர்கள் ஒரு புக் ரீடர். ஒரு புக்ல எப்படி கதையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஊரு மக்களை பத்தி எல்லாம் வர்ணிச்சுட்டு அதுக்கப்புறம் கதைக்குள்ள கேரக்டருக்குள்ள போறாங்களோ அந்த மாதிரி அவரோட படத்துல காட்டணும்னு ஆசைப்படுற vetrimaran அவர்கள் அவருடைய எல்லா படங்களையும் எங்க ஸ்டோரி நடக்குது, எப்ப நடக்குதுன்றதை கரெக்டா மென்ஷன் பண்ணிருப்பாரு.
ஜியாகிரஃபி எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் ஒரு கதை சொல்லவே முடியாது.
ஏன் அப்படி பண்றாருன்னா, அப்பதான் அந்த படம் பாக்குற ஆடியன்ஸ் படத்தோட நல்லா கனெக்ட் ஆவாங்களாம். இந்த ஐடியாவை vetrimaran அவர்கள் நிறைய அப்கமிங் டைரக்டர்ஸ்க்கும் சஜஸ்ட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு vetrimaran எதுக்கு இளையராஜா அவர்களை மியூசிக் டைரக்டரா போட்டிருப்பான்னு யோசிச்சிங்களா? இந்த மூவி 1987 பீரியட்ல நடக்கிற ஸ்டோரின்றதால அதுக்கு இளையராஜா அவர்கள் மியூசிக் போட்டா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணி அவரை வச்சு போட்டிருக்காரு. vetrimaran ஆசைப்பட்ட மாதிரி நம்ம இளையராஜா அவர்களும் விண்டேஜ் மியூசிக் போட்டு அசத்திருப்பாரு. ஆனா படத்துல ஒரு இடத்துல மட்டும் இளையராஜா அவர்கள் மாடர்ன் மியூசிக்கை யூஸ் பண்ணிருப்பாரு.
அதாவது ரோடு போடுற சீன்ல தாக்குதலால போலீஸ் 4 பேர் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஜிவிஎம் காண்டாகி ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்ததால ஒரே கன்ஷாட் மொமெண்டா படத்துல போகும். என்னடா ஒரே ஃபயரா போகுதுன்னு ஆடியன்ஸ் சலிப்பு தட்டிடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஃபீல் தரலான்னு யோசிச்சு அங்க ஒரு மாடர்ன் மியூசிக்கை vetrimaran அவர்கள் இளையராஜா அவர்கள் கிட்ட கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிருப்பாரு. இப்படி vetrimaran இயல்பான வாழ்க்கை படத்தை தாக்கத்தோட கலந்து காட்டி மக்கள் மனசை தாக்குறதுல கில்லாடி. நம்ம லிஸ்ட்ல நெக்ஸ்ட் பார்க்க போறது டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் அவர்களோட டைரக்ஷன் பத்தி. இவரோட ஷார்ட் ஃபிலிம் டைம்ல இருந்தே ரொம்ப எமோஷன் அண்ட் சிம்பிள் ஸ்டோரி இருக்கிற மாதிரி தான் படம் பண்ணுவாரு. அண்ட் மேக்கிங் ஸ்டைல் கூட ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா ஸ்கிரீன் பிளேல கில்லி. ஒரு சிம்பிள் ஸ்டோரியை நான் லீனியரா மாத்தி எல்லாருக்கும் புரியுற மாதிரி எடுத்து படத்தை பக்காவா பேக் பண்ணிட்டு வரும். இவரோட ஸ்டார்டிங் பீரியட்ல இருந்தே கமர்ஷியல் படம் எடுத்தா கூட மாஸ் எலமெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மக்களை இம்ப்ரெஸ் பண்ணுன்றது தான் இவரோட ஆசை. சில டைரக்டர்ஸ் மாதிரி ஹீரோக்காக படம் எடுக்கிறவர் இவர் கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஹீரோ வச்சு படம் எடுத்தாலும் அந்த கதை தான் ஹீரோ, ஸ்கிரீன் பிளே தான் ஹீரோயின். ஒரு நான் லீனியர் ஸ்கிரீன் பிளேவை எப்படி ஸ்டார்ட் பண்ணும், அது எந்த இடத்துல கனெக்ட் பண்ணி பீப்புளுக்கு புரிய வைக்கணும்ன்றது நித்திலனுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவர் டைரக்ட் பண்ண ரெண்டு படமும் சூப்பர் ஹிட். அண்ட் இவரோட பிரில்லியன்ட் ஸ்கிரீன் பிளேல திங்ஸ் ஒரு பார்ட்டா யூஸ் பண்ணி படம் எடுக்கிறது தான் இவரோட ஸ்டைலு. குரங்கு பொம்மையில பேக், maharajaல அந்த குப்பை தொட்டி, கூடவே கேரக்டர் கிரியேட்டிங் அண்ட் ரியாலிட்டி, இது ரெண்டுமே இவரோட படத்துல செம்மையா இருக்கும். ஒரு சில கேரக்டர்ஸை ரொம்ப யதார்த்தமா மனசுக்கு நெருக்கமா நித்திலன் கிரியேட் பண்ணிருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு குரங்கு பொம்மையில வர இன்ஸ்பெக்டர் அண்ட் வயசான அப்பாவா பாரதி ராஜா அவர்கள் பின்னிருப்பாரு. maharajaல அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே பார்த்தோம்னா உண்மையிலே போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ்ல எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ரியலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாங்க. எஸ்பெஷலி நட்டி. அதுக்கப்புறம் நெகட்டிவ் கேரக்டரா இருந்தாலும் சிங்கம் புலி அவர்களோட ஆக்டிங், முக்கியமா maharajaவோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு ஆக்டிங் கொடுப்பாரு பாருங்க, அதெல்லாம் வேற லெவல். இந்த கேரக்டர்ஸ்லாம் அவ்வளோ ரியலா நித்திலன் கிரியேட் பண்ணிருப்பாரு. அதுவும் நித்திலன் maharajaல ஒரு பாம்பு சீனை வேற போட்டு விட்டு எதுக்கு இந்த படத்துல பாம்பு வந்துச்சுன்னு நம்மள மண்டையை காய விட்டுருப்பாரு. இதை பத்தி maharaja படத்தோட ஆர்ட் டைரக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, படத்துல விஜய்ஸ் படுத்துட்டு இருக்கும் போது தான் அந்த பாம்பு கிராஸ் ஆகும் கரெக்டா. அது எப்படி மீன் பண்றாருன்னா, விஜய்ஸ் கான்சியஸ்ல இல்லாத டைம்ல ஒரு ஈவில் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்குன்றத நம்மளுக்கு கன்வே பண்ற மாதிரி தான் அந்த பாம்பு சீனை வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Vijay's first time police station போகும்போதும் பாம்பை கையில பிடிப்பாரு. அங்க எதுக்கு பாம்பை காட்டியிருக்காங்கன்னா, அந்த ஈவிலும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கு, அதை vijay sethupathi பிடிச்சிருவாருன்றத நம்மளுக்கு கன்வே பண்ற மாதிரி தான் பாம்பு சீன் அங்க போட்டு விட்டுருக்காங்க. இதை பெருசா டீகோட் பண்ணி படத்தோட சஸ்பென்ஸை உடைக்க கூடாதுன்னு தான் ஈவில்னு மென்ஷன் பண்ண படம் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, நீங்க maharaja படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அந்த பாம்பு சீன் எப்படி கன்வே ஆச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்ததொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. உங்களின் Tamilfact.